Welcome back to my channel. இன்னைக்கு சைக்காலஜி வீடியோவில் ஹைப்போகாண்ட்ரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய health anxiety disorder பற்றி பார்க்கலாம். நம்மள எத்தனை பேருக்கு ஒரு சின்ன காய்ச்சலோ இல்லை தலைவலியோ இருந்தால் உடனே கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்குற பழக்கம் இருக்குது. இதை தான் ஹெல்த் ஆங்ஸைட்டி டிசார்டர்னு சொல்கிறாங்க. கூகுளில் சர்ச் பண்ணும்போது பெரும்பாலும் நம்ம சர்ச் பண்ணுற விஷயம் எங்கே கொண்டு போகும் அப்படின்னா லைஃப் த்ரெட்டனிங் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை தான் நமக்கு கொடுக்கும். இதனால் நம்ம உடனே கண்ணாடி முன்னாடி போய் நின்று என்ன பண்ணுவோம், நம்ம பாடியில் சிம்டம்ஸை வந்து சர்ச் பண்ணுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி பாடியில் இல்லாத சிம்டம்ஸ் இல்லைன்னா சின்ன ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும்போது அதை நம்ம சீரியஸ் ப்ராப்ளம்னு நினச்சிக்கிட்டு அதை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருக்கிறத தான் ஹெல்த் ஆங்ஸைட்டி டிசார்டர்னு சொல்கிறாங்க. இவங்க மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து ரிசல்ட் நெகட்டிவ்னு வந்தாலும் அந்த ரிசல்ட்டை நம்ப மாட்டாங்க. அப்பவும் அவங்க சிம்டம்ஸை சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி நோய்களை குறித்து தொடர் பயத்தினால அவங்களுடைய ரிலேஷன்ஷிப், ஒர்க், லைஃப் எல்லாமே பாதிக்கப்படுது. இந்த மனநோய் பெரும்பாலும் குழந்தைகளையே பாதிக்கிறது. இந்த மனநோயால பாதிக்கப்படுறவங்க அடிக்கடி மெடிக்கல் செக்கப் போவாங்க. இல்லைன்னா இந்த டாக்டரால நம்ம ப்ராப்ளமை கண்டுபிடிக்க முடியல, வேற டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம்னு சொல்லி நிறைய ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா டோட்டலாகவே மெடிக்கல் கேரை அவாய்ட் பண்ணிடுவாங்க. டாக்டரை சுத்தமாக கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த சிம்டம்ஸை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ யாருக்கெல்லாம் இந்த health anxiety disorder வர அதிக வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். குழந்தை பருவத்தில் ஏற்படுகிற பாலியல் அத்துமீறல்கள், பெற்றோர்களின் நிராகரிப்பு, இந்த மாதிரி ப்ராப்ளம்னால குழந்தைகளுக்கு health anxiety disorder வர அதிக வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது, அளவுக்கு அதிகமான மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது, குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காச்சும் உடம்பு முடியாம இருந்து அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை பார்த்து வளர்ற குழந்தைக்கு இந்த health anxiety disorder வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நான்காவது, ஃபிசிக்கல் அப்யூஸ், எமோஷனல் அப்யூஸ் போன்றவற்றினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த health anxiety disorder வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஹெல்த் ஆங்ஸைட்டி டிசார்டரோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மென்டல் டிசார்டர் இருக்கிறவங்க மற்ற நோயாளிகளிடம் பேசுவதையும் பழகுவதையும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த டிசீஸ் வந்துரும்ன்ற பயத்தில் பேச மாட்டாங்க. தொடர்ந்து அவங்க பாடியில் சிம்டம்ஸ் இருக்கான்னு சர்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன இரும்பல் வந்தாலும் அது லங் கேன்சரோட சிம்டம்ஸ்ன்னு நினச்சி பயந்துட்டு இருப்பாங்க. நார்மல் பாடி ஃபங்க்ஷன்ஸை பற்றி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அடிக்கடி body temperature, B P, heart beat check பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அடிக்கடி மெடிக்கல் செக்கப் போகிறதுனால இவங்களுக்கு மெடிக்கல் பில்ஸ் ஏறிக்கிட்டே போகும். சரியாக ஒர்க்கும் போக முடியாமல் பில்லும் பே பண்ண முடியாமல் ஃபினான்ஷியல் ப்ராப்ளமில் சிக்கிப்பாங்க.
சில நேரங்களில் மன அழுத்தத்தை கொடுத்து சூசைட் பண்ணிக்கவும் தூண்டுறது. இந்த கண்டிஷனை மெடிக்கல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹெல்த் ஆங்ஸைட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆன்டி டிப்ரெசன்ஸ் மெடிகேஷன்ஸ் கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி மூலம் எப்படி பதற்றத்தையும் பயத்தையும் கட்டுப்படுத்தலாம்னு சொல்லித்தராங்க. வேறொரு சைக்காலஜி டாபிக்ல நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.